திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூரும் ஆணை முகத்தோனே ஆதலால் கூப்பும் விரதம் கே வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். பொங்கல் தை திருநாள் வாழ்த்துக்கள். எப்பவுமே தை பிறந்தா வழி பிறக்கும், உண்மைங்க தாங்க. தை பிறந்தாச்சு ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த தை மாதத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏராளமான விஷயத்தை நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இந்த தை மாதம் நம்மளுடைய தமிழர்களுடைய பாரம்பரியம் கொண்ட அற்புதமான தை திருநாட்கள். அதுலேயும் உழவர்களை போற்றக்கூடிய, விவசாயத்தை போற்றக்கூடிய அற்புதமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த தை மாதத்துக்கு சிறப்புகள் அதிகம். அதனால தான் பெரியவங்க சொல்கிறாங்க, தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்கிறாங்க. ஆடி மாதம் விதை விதைக்கக்கூடிய இந்த தையில விளையும், அதை சூரிய பகவானுக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இயற்கையை பகவானுக்கும் படைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இந்த தை பொங்கல் திருநாள். இந்த நாளை நம்ம கோலாகலமாக கிட்டத்தட்ட ஒரு வாரம் கொண்டாடக்கூடியது. அதில் மார்கழி மாதம் கடைசி நாளாக இருக்கக்கூடியதில் pogi pandigai. இந்த pogi pandigai அப்படின்னு சொல்லும்போது விவேக் சார் சொன்னது தான் ஞாபகம் வருது. இந்த பழசெல்லாம் கொண்டு போய் போடுறது, புதுசை கொண்டு வர்றது, பழையது கழித்தலும் புகுதலை பூத்தலும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த பழசு எதற்காக இந்த பழசெல்லாம் கொண்டு போய் எரிக்கிறாங்க? இந்த போகி அன்னைக்கு என்ன விசேஷம்? மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது மார்கழி கடைசி நாளுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்தது தை முதலாம் தேதி. இதில் வந்து சில வருடங்களில் பதினாலு பதிமூணுன்னு மாறி வரும். இந்த வாட்டி பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ரொம்ப விசேஷமான திருவாதிரை நட்சத்திரம் காலையில் பதினோரு மணி இருபத்தி மூணு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் புனர்பூச நட்சத்திரம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்றைக்கி சதுர்தசி அதிகாலை அஞ்சு மணி இருபது நிமிஷம். அதுக்கப்புறம் பௌர்ணமி நாள் அன்னைக்கு அன்னைக்கு தான் கிரிவலம் போகிறதுக்கு ரொம்பவுமே சிறப்பு. எப்போவுமே சொல்லுவாங்க இல்லையா, தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்களா. உண்மையாகவே இந்த தை மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடியது இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த போகியில் நம்ம கெட்ட விஷயங்கள் பூரா நம்ம பழதனம் போக்கிடுவோம். அந்த அன்னைக்கு தான் திங்கக்கிழமை சிவபெருமானுக்கு உரிய அற்புதமான நாள், திருவாதிரை நட்சத்திரமும் சேர்ந்து வருது. அது ரொம்ப விசேஷமானது. திருவண்ணாமலையில் மற்ற மலை கோயில்களில் கிரிவலம் போகக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் வந்து இருக்குது. இந்த தை மாசத்துக்குனே ஒரு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த தை மாசத்திலேயே பார்த்துட்டிங்கன்னா ஒரு பூ, அந்த மஞ்சள் கலர் புஷ்பத்தை நம்ம வந்து வீட்டு முன்னாடி மாற்ற வழக்கங்கள் அப்படிங்கிறது இருக்குது. போகி அன்னைக்கு கூரையில் வைக்கக்கூடிய அந்த பூவு பூலா பூ அப்படின்னு பேர், வேப்பிலை, ஆவாரம் பூ, இதை தான் நம்ம வந்து அந்த கூரையில் வைப்போம். அது மட்டும் இல்லாத நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்டதுன்னு சொல்லக்கூடிய எதெல்லாம் நம்ம கெட்டதை கொண்டு போய் பொசுக்கிறோம், அக்னியில் போடுங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம பழைய துணிகள்லாம் கொண்டு போய் போடுவோம். ஆனால் இன்றைக்கி நிறையா பெரியவர்கள் சொல்கிறாங்க, வேண்டாம், இது வந்து மாசு கட்டுப்பாடாயிடும், ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதான். நம்ம எதெல்லாம் பொசுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேமிலிலேயே நிறைய பேர்கிட்ட சண்டை போட்டிருப்போம், நம்ம நிறையா பேர்கிட்ட பேசாமல் இருந்திருப்போம், நம்ம நிறையா இந்த குணங்கள் பழகிட்டோம், இதை மாற்றணும் அப்படின்னு நினச்சிருப்போம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருஷ்டி, கெட்டது, சோம்பல், அலுப்பு, மற்றவங்க சொல்லி கொடுத்து அது கேட்கறது, இதெல்லாம் நம்மக்கிட்ட இருந்திருக்கும். தெய்வீக குணங்கள் இந்த வருஷத்துல குறைவாக இருந்திருக்கலாம். பல நேரங்களில் நமக்கு மட்டும் சாதகமாக சில விஷயத்தை பண்ணியிருப்போம், செல்ஃபிஷாக பண்ணியிருப்போம். பல நேரங்களில் உண்மையோ பொய்யோ தெரியாமல், கண்ணால் பார்ப்பது பொய் காதால் கேட்பது பொய் தீர விசாரிப்பது மெய்ங்கிற மாதிரி உண்மையா பொய்யான்னு தெரியல, ஆனால் அவங்கள பற்றி நான் தப்பாக நினச்சிருக்கேன் அப்படின்னு எண்ணங்கள்லாம் வந்திருக்கும். அனாவசிய செலவு பண்ணியிருப்போம். இந்த வருஷத்தில் பண்ணக்கூடாது. அனாவசிய தெரியாமல் செலவு பண்ணிட்டு பொய் சொல்லியிருப்போம். இந்த மாதிரி பழைய விஷயங்களில் பேட் எக்ஸ்பீரியன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சரி, இது இனிமே தப்பு, என்னோட குணாதிசயம் இது கிடையாது, I want to change this, நான் மாற்றி அமைக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை அக்னி பகவான்கிட்ட நம்ம போட்டுடணும், போட்டு எரிச்சிடணும். அப்படி எரிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா பழையது கழிதல், பழசு கழிஞ்சிடும், புதியது புகுதல். எது தவறு என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அது கழிஞ்சு அதுக்கப்புறம் புதுசு நல்ல விஷயங்கள் உங்களை சார்ந்து தேடி வரும் அப்படிங்கிறது தான் இந்த pogi pandigai. அதுவும் இந்த வாட்டி பதிமூன்றாம் தேதி மார்கழி மாதம் இருபத்தி ஒம்பது, மார்கழி மாதத்தின் கடைசி நாளாக வந்திருக்கு. ரொம்ப விசேஷமான இந்த போகி என்று கெட்டதெல்லாம் போய் நன்மை பெருகணும். இன்னைக்கு பௌர்ணமியாகவும் திருவாதிரை நட்சத்திரம், அதுக்கப்புறம் புனர்பூச நட்சத்திரமாகவும் சேர்ந்து வந்திருக்கு. திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வருவோருக்கு மிகப்பெரிய சித்தர்களுடைய தரிசனமும் அஷ்டலிங்கத்தினுடைய பூர்ண அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். அக்னி கஷேத்திரம்னு சொல்லுவாங்க திருவண்ணாமலையை. நம்ம எப்படி அக்னியில் போயிட்டு கெட்டதை பொசுக்கிறோமோ அதே மாதிரி திருவண்ணாமலைக்கு போயிட்டு வரும்போது கெட்டது பொசுங்கிரும்.
திருப்பதி போகும்பொழுது திருவேங்கடம்னு சொல்லுவாங்க. கெட்டதை பொசுக்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது திருப்பதி பெருமாளுக்கு இருக்கு. வேங்கடமுடையான், கெட்டதை பொசுக்கக்கூடிய அற்புதமான சக்தி. இப்படி இந்த போகி திருநாள் அன்று நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றக்கூடிய சில விஷயங்களை, இனிமே இந்த பேட் எக்ஸ்பீரியன்ஸ், பேடான விஷயம் நமக்கு இருக்கப்படாதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் எழுதி நம்ம நெருப்புல போட்டுட்டு சக்தியே வடிவமாக இருக்கக்கூடிய, அக்னியே வடிவமாக இருக்கக்கூடிய பிரத்யக்ஷ தெய்வம் இறைவன்கிட்ட போய் முன்னாடி நிற்கும் பொழுது, இந்த வருடம் இந்த தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற மாதிரி இந்த வருடம் எனக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கணும், தையில தை தைன்னு எனக்கு எல்லா காரியம் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்பவுமே பிரமாதமாக இருக்கும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மற்றும் நிறையா பெயர்ச்சியெல்லாம் வர்றதுக்கு இந்த பெயர்ச்சியும் நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கணும். ஆக போகி திருநாளை நம்ம சிறப்பாக வழிபாடு பண்ணி சிறப்பாக கொண்டாடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்டது போகணும்னு சொல்லி குழந்தைகளுக்கு இந்த கதைகள்லாம் சொல்லி கொடுத்து இனிமே மாற்றணும் மாறணுங்கிற விஷயத்தை எப்படி ரெசல்யூஷன் எடுப்பாங்க பாருங்கள். ஜனவரி மாதம் எப்பவுமே ரெசல்யூஷன் எடுப்பாங்க, இதெல்லாம் நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க, கெட்டது போகணும் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்களா. அந்த மாதிரி ரெசல்யூஷன் உண்டான நாள் தான் இந்த போகி திருநாள். இந்த போகி திருநாள் அதுதான் ரொம்பவுமே விசேஷம். இந்த நாள் அன்னைக்கு நம்ம அருகில் இருக்கக்கூடிய பௌர்ணமியாக இருக்க சத்யநாராயண விரதம் இருக்கிறது, லக்ஷ்மி நாராயண பூஜை பண்ணுறது, பார்வதி பரமேஸ்வரர் வழிபாடு பண்ணுறது, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கெட்ட விஷயங்கள் நம்ம ஏதாவது அவாட்ட சண்டை போட்டிருந்தோம், பேசாத இருந்தோம், தம்பி தங்க அக்கா சொந்த பந்தங்கள்ட்ட இருந்தோம்னா அவாட்ட என்னை மன்னிச்சுடு, நான் வந்து பழசெல்லாம் மறந்துடுறேன்னு சொல்லி பேசுறது மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். இதுதான் போகியின் அடிப்படையான விஷயம். தை பொங்கல், அதாவது போகிக்கு அடுத்த நாள் தை பொங்கல் இருக்குது. இந்த தை பொங்கலுக்கு என்னென்ன கடைபிடிக்கணும், தை பொங்கலுடைய விசேஷங்கள் என்னங்கிறது பார்க்க போகிறோம். அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி, நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் மகேஷியர்.